ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு 3 வைரல் டாபிக் அப்படிங்கிறது நம்ம ரிதன்யா அவர்களை பற்றி கண்டிப்பாக பேசியாக வேண்டும். ஏன்னா அவங்களுடைய அப்பா வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஒரு பேட்டியில் உண்மையை உடைச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடியே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிதன்யா அவர்களை வந்து காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரிதன்யா அவர்கள் மறைத்த அந்த 4 நாள் அப்படின்ற தலைப்பில் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அது வந்து இருந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அவரை விட்டுருக்க மாட்டோம், அவளை காப்பாற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பேசியிருந்தார். ஸோ அது நம்மளுடைய தாட் ப்ராசஸும் அதில் நம்ம ரிவ்யூ பண்ணதுனால, அதை பற்றி பேசுனதுனால அவங்கள பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸ் பேசும்பொழுது இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் வந்து இப்போ அவர் அப்பா சொல்லும் பொழுது அவர் கனெக்ட் ஆக முடியுது. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் டெத் அப்படிங்கிறது, இந்த இது கிடைக்குமா நீதி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தோம். பட் இப்போது அது கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு வழிகளை நோக்கி நகர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து ஏர் இண்டியாவில் பைலட்டு தான் காரணம்ன்ற மாதிரி ப்ரிலிமினரி ரிப்போர்ட் வந்து வந்திருந்தாலும் சில ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 டாபிக். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு வழக்கம் போல் சப்ஸ்கிரைபு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரிதன்யா அவர்களுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காரு. அதில் ரிதன்யா மறைத்த அந்த ஒரு 4 நாள் அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரியில் சில விஷயங்கள் வந்து பகிர்ந்துருக்கிறார். அதாவது ரிதன்யா பற்றி நம்ம பேசும் பொழுது ஒரு கமெண்ட் நான் வந்து பார்த்தேன். அந்த கமெண்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த மறைத்த 4 நாளை பற்றி பார்ப்போம். என்ன கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு உண்மையிலேயே கல்யாணம் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்ததா? இல்லையே. இருந்திருந்தால் அவங்க கவின் கூட ஜாலியாக இருந்திருப்பாங்களே, எப்படி அவங்க வந்து கல்யாணம் பண்ணாங்க? அவங்க அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்காங்க, அந்த நிச்சயம் பப்பயே இல்லைப்பா வேணாம்ப்பா கல்யாணம் நிப்பாட்டிடலான்ற மாதிரி. அப்போ அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை கேட்டுட்டு இல்லைம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு உண்மையை மறைத்திருக்கிறார்கள் ரிதன்யாவுடைய அப்பா அப்படின்ற மாதிரி இந்த கேள்வியும் வந்து அங்கே எழுப்பப்பட்டது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மறுத்துட்டார். ஆக்சுவலாக என்னன்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, அவங்க வந்து கொஞ்சம் அவங்க சொன்னாங்க இந்த மாதிரிப்பா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குப்பா அப்படின்னாங்க. பட் நல்ல இடம் அப்படின்ற மாதிரி நாங்கள் கன்வின்ஸ் பண்ணது உண்மை தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க ஒட்டுமொத்தமாக எனக்கு வந்து மாப்பிள்ளையை வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லலை, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க நான் பேசுகிறேன்னாங்க. அதுக்கடுத்து பேசி பழகி பார்த்தாங்க. அப்புறம் வந்து வேலை இல்லை அப்படிங்கிறப்ப தயங்கினாங்க, அதனால தான் வந்து வேண்டாம் அப்படின்னாங்க. சரிங்களா. அதுக்கடுத்து வேலை இருக்குது, ஐஏஎஸ் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப சரி ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம நிச்சயம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து அவங்க பேக் அடிக்கலை. அந்த உண்மை செய்தி வந்து பார்த்தீங்கன்னா அது பொய், இந்த மாதிரி நிச்சயமான பிறகு நான் கல்யாணம் நிப்பாட்டினேங்கிறதுலாம் பொய்ன்ற மாதிரி அது வந்து அடிச்சு நொறுக்கிட்டாரு. ஸோ இந்த கமெண்ட் வந்து இப்போ போலி ஆகி போச்சு, கமெண்ட் போட்ட அந்த நபர். ஏன்னா இப்பயும் அதான் சொல்கிறாங்க. ஏன்னா கல்யாணத்தப்ப அவ்வளோ தூரம் வந்து ஒருத்தனை பிடிக்கல அப்படின்னா அவங்க க்ளோஸ் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான். சரி, ரிதன்யா மறைத்த அந்த 4 நாட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாளில் இந்த பயங்கர சண்டை நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப ரிதன்யா வந்து she try to convey something to her dad and mom அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அதாவது அவங்க அப்பா சொல்கிறாரு, ரிதன்யாவுடைய மூஞ்சி 1 மணிக்கு மேலே நான் ஒரு தடவை பார்த்தேன், அப்போ ரொம்ப டவுனாக இருந்தது. நான் வந்து கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க மாப்பிள்ளை வந்துடுவார். ஸோ அதுக்கடுத்து நான் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவள் பேச மாட்டா. நான் வெளியே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ஒரு 10-15 நிமிஷம் வந்து வெளியே போயிடாது, சண்டை போட்டு ஒரு 15 நாளில் வந்த பிறகு சொல்கிறேன் இந்த விஷயம் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறார் அவர். ஸோ அங்கே ஒரு நாள் வந்து மறைக்கிறாங்க. அதாவது பேசணும்னு வராங்க தெரிவிச்சிருந்தா எப்படினாலும் பேசியிருக்கலாம் அவங்க அம்மா கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும். சரி, எதுக்கு நம்ம உடனே பேசணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணு வந்து அந்த நாளை மறைச்சிருக்காங்க. அதுதான் முதல் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுது இந்த கவின் குடும்பத்துக்கு எதிராக ரிதன்யாவுக்கு. ஸோ அதை வந்து அவங்கக்கிட்ட வந்து மறைக்கிறாங்க. ஏன்னா அந்த டைமே வந்து இல்லையா, அவர் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் டக்குன்னு வந்துடுவாராம். ரிதன்யாவுக்கு ஸ்பேஸே கொடுக்கலையா அவங்க சொல்கிறதுக்கு. ஸோ இது ஒரு நாள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அடையாளப்படுத்துகிறார். இது வந்து நாங்கள் பேசியிருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஓகே, அடுத்து வந்து இந்த ரிதன்யா அவர்களுடைய மாமனார் அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு நடராஜனா நாகராஜன் அப்படின்ற ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, அவர் வந்து ஒரு வார்த்தை இவங்களை பற்றி பேசும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இந்த சம்மதத்தை நீ விட்டு போன அப்படின்னா, இந்த கல்யாணத்தை விட்டு நீ வந்து முறிச்ச அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா தலைகுனிவு ஏற்படும், கௌரவ குறைச்சல் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதுவும் இந்த பிள்ளை வந்து மனசுலேயே போட்டு புழுங்கியிருக்கு. அதுவும் வந்து வெளிப்படையாக சொல்லலை, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது, எங்கள் அப்பாவை நான் தலைகுனியை வச்சிடக்கூடாது அப்படின்றது அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அதையும் வந்து அவங்க அந்த பொண்ணு வெளிப்படையாக வந்து எதையும் வெளிப்படுத்தலை, அவங்க அப்பா கிட்டேயும் சரி அம்மா கிட்டேயும் சரி. சரி, இதை சொன்னால் அவங்க தலைகுனி ஆயிடுவாங்க, ஸோ கடைசியாக நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு நாளை வந்து மறைத்திருக்கிறார் ரிதன்யா. சரிங்களா? இது வந்து ரெண்டாவது முக்கியமான ஒரு மறைச்ச ஒரு விஷயம். அடுத்து இந்த உடற்குறாய்வு முடிவுகள் நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஆடியோவில் தான் கேட்டுட்டு அதுக்கடுத்து அவங்க அம்மா ஒரு வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டார், இதெல்லாம் பண்ணியிருக்கானா அந்த மாப்பிள்ளை அப்படின்ட்டு. அவங்க மாமியார் கிட்ட சொல்லியிருக்காங்க, மாமனார் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தன் சொன்னேன்ல அந்த சித்தப்பாவா நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவன் அந்த மாமனாருக்கு ஈக்குவல் சித்தப்பா கிடையாது, அவன்டையும் சொல்லியிருக்காங்க. பட் எல்லாத்தையும் சொன்ன ஏன்ட்ட ஏன் நீ சொல்லல அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது எங்கள் மாமனார் வந்து சொன்னார் ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் கேட்குற மாதிரி நீ நடந்துக்கோமா, எப்படி கவின் கேட்குற மாதிரி நீ நடந்துக்கோமா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அப்படின்னு சொன்ன உடனே அவங்க துடிச்சிட்டாங்களா அவங்க அம்மா. இதையும் மறைத்திருக்கிறார்கள் ரிதன்யா அவர்கள் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது, ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடியே ரிதன்யா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு தெளிவான ஒரு இது கிடச்சிருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான பிக்சரே கிடைக்கலங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ அவர் உட்காந்து அழுகிற அந்த ஃபீல் பார்க்கும் பொழுது இன்னமும் வந்து அவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய மருமகன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை இப்படி தான் சொல்லிட்டு இருக்காப்புல. அவன் ஒரு கேடு கட்டவன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் அவங்ககிட்ட இருந்து வரல.
அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்னும் வந்து இந்த மாப்பிள்ளை வந்துட்டு போவாருங்க, அப்படி பண்ணாருங்க இப்படி பண்ணாருங்கிறாங்க. அப்போ அவங்க அப்பாவோடைய அந்த டெப்த்து பார்த்துக்கோங்க. Love towards her daughter, love towards her daughter's husband also at this time also அது வந்து நடந்துட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து எப்படி அது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. அதுதான் எல்லாரும் கமெண்ட்டில் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இன்னும் மாப்பிள்ளை கோப்பிள்ளன்னு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் வேதனையாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதையும் வந்து மறைத்திருக்கிறார், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதையும். அடுத்து இந்த சவரன் போட்ட விஷயமும் வந்து நிறைய விஷயங்கள் அந்த நகையை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது 300 சவரன் சொல்லிட்டு 100 சவரன் என்னமோ தான் வந்து அவங்க வச்சுருக்காங்க போல தெரியுது. மிச்செல்லாம் அவங்க அப்பா வீட்டில் தான் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஃபங்க்ஷன் தான் அவங்க அப்பா வீட்டில் நகையை போட்டு அங்கே போயிட்டு திரும்பி அவங்க அப்பா வீட்டில் கழட்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. எதுக்குன்னு கேட்டப்ப இல்லைப்பா அது வேண்டாம், நான் இங்கே இருக்கனால ஈஸியாக இருக்கும் மாதிரி ஏதோ சமாளிச்சிருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அவங்க எங்கே இருக்குது நகை, ஏன் வந்து போட மாட்ற, எங்கள் வீட்டில் வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு நகையை கொடு நகையை கொடுன்னு சொல்லி டென்ஷன் பண்ணியிருக்கேன். இதையும் மறைத்திருக்கிறார் ரிதன்யா. ஸோ இதெல்லாம் வந்து பயில பயில பண்ண ஒரு கட்டத்துக்கு மேலே சரி அப்பா கிட்ட நம்ம சொன்னோன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஸோ என்ன நினச்சிப்பாங்க தெரில, அவங்களுக்கு கௌரவ பிரச்சனை கௌரவ குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு புழுங்கி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் ரிதன்யாவுடைய இறப்புக்கு மிகப்பெரிய ஒரு காரணம். அந்த மறைக்கப்பட்ட அந்த 4 நாட்களை இவங்க எப்படியாச்சும் வந்து அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காப்பாற்றிருக்கலாம் ரிதன்யாவை அப்படிங்கிறது தான் இப்போ அவர் ரொம்ப வேதனையாக வந்து சொன்னது அப்படிங்கிறது தான். அதை கேட்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மனது கொஞ்சம் வலித்தது. ஆனால் இன்னும் 4 நாள் தான் இங்கேயும் இருக்குது. 14th ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கும், நல்ல ஒரு செய்தி நமக்கு வந்து வெளியே வரும். ரிதன்யாவுடைய கேஸ் வந்து ஃபெயில் ஆயிருக்குல்ல, அவங்க ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட்டுக்கு வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது, அது என்ன ஆக போகுது, ஏன்னா நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ஹைகோர்ட்லேருந்து அப்படிங்கிறதும் தகவல் வருது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன இது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லுவோம். ஓகே, ஸோ அதை நான் பேசுகிறேன். ஓகே, ஸோ இதுதான் வந்து ரிதன்யாவுடைய தற்போதைய நிலை, கேஸோடைய டீட்டெயில். ஸோ அதை பற்றி பேசுவோம். அடுத்து நம்ம அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் அந்த இது வரும். இது வந்து ரொம்ப இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியை சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி போலீஸ்காரவங்க சிபிஐ வந்து சொல்கிறாங்க. அதாவது நிகிதா அவர்கள் ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கார் சாவி அவர் எடுத்துட்டு போகிறது 5 நிமிடத்தில் நம்ம அஜித்குமார் அவர்கள் நிகிதாவிடம் ஒப்படைத்து விட்டார். நிகிதா நகையை எங்கே வைத்தார்கள், எங்கே கலட்டினார்கள் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐசிஐடியை போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்காங்க நிகிதாவை. நிகிதா வந்து பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. இன்னொன்று, அவர் காரை எடுத்துட்டு வெளியே போன மாதிரி ஒரு சிசிடிவி இல்லை, கார் உள்ளே தான் சுற்றி இருக்கு. 5 நிமிஷம் தான், அதுவும் நிகிதா தான் டிரைவ் பண்ணியிருக்கா. அஜித்குமாருங்கிற ஒரு மூஞ்சே அதில் பார்க்க முடியல சிசிடிவியில். ஸோ அனைத்தும் ஜோடிக்கப்பட்டது. அஜித்குமார் மேலே போடப்பட்டுள்ள வழக்கு அப்படிங்கிறது பொய் வழக்கு அப்படிங்கிறத இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ். வெரி குட். இதைத்தான் நாங்கள் பல வருடமாக சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். காந்தியை சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் இப்போயாச்சும் இதை கண்டுபிடிச்சிங்களா? நிக்கிதா என்ன பண்ண போறீங்க?
ஒரு பொய் கேஸ் போட்டவளை என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அஜித்குமாரோடைய உயிருக்கு என்ன மதிப்பு? ஏடா சொல்லுங்கடா. கண்டிப்பாக இதற்கு ஒரு நீதி வேண்டும். சரியான பாதையில் சிபிசிஐடி இப்போ தான் வந்து கேஸை திருப்பியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதற்கான ஒரு டீட்டெயிலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபைல் பண்ணி இது சும்மா விடக்கூடாது. அவங்க அம்மாவும் தம்பிக்கும் மக்கள் வந்து துணை நிற்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து ஏர் இந்தியா. ஏர் இந்தியா பொறுத்த வரைக்கும் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பைலட் மேலே போட்டு பழியை போட்டு தப்பிக்கலான்னு பார்த்தாங்க. இப்போது அவங்களுடைய அந்த ரிப்போர்ட்லேயே நிறைய விஷயங்கள் கோளாறு இருந்துன்னு சொல்லிட்டு நிறைய பைலட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசணுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ நம்ம அகப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து பிளாக் பாக்ஸோடைய எல்லா டீட்டெயிலும் வரும், அப்போ வந்து நாங்கள் பேசிக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போது யூஎஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து இதை வந்து டீகோட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இது முழுக்க முழுக்க ஃப்ளைட் சம்மந்தமான ஒரு இது எரர் மாதிரி தான் தெரியுது. அதை பைலட்டு திசை திருப்பாதீங்க, ஏர்லியாக அந்த பைலட் தான் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் சொல்கிறது தப்பு. நீங்கள் ஃபைண்டிங் சொல்லணுமே தவிர பைலட் வந்து இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவனா இருப்பார், அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு மன உளைச்சலில் இருந்தார் அப்படின்ற மாதிரி நீங்கள் கதையை திருப்பாதீங்க. ஃபைண்டிங்ஸ் வந்தோடனே ஒட்டு மொத்தமாக சொல்லுங்கள். அதை விட்டு பைலட் மேலே வந்து சந்தேகப்படுற மாதிரி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. பாத்தியா, உன் வாயில் நீயே சூடு வச்சுக்கிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ கடைசி ஏர் இந்தியாவிலேருந்து அந்த பிளாக் பாக்ஸுடைய அந்த ஃபுல் டேட்டா எப்போ வருமோ அதற்கான நாளுக்கு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வரட்டும், அதற்கும் ஒரு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.